Viewers, welcome back to channel Brand podiyal. நாங்கள் இந்த காணொலியை பற்றி பார்க்க போகிறோம் சொல்லி சொன்னோம்னா, இது உங்களுக்கு எல்லாம் தெரியும், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் வந்துட்டு போன இந்த கிழமை வந்துட்டு பட்டமளிப்பு விழா நடந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டம் பெற்ற மாணவர்கள் நிறைய பேர் வந்து தங்களுடைய மகிழ்ச்சி வந்து நிறைய விதங்களில் வெளிப்படுத்தி இருக்கிறோம். அந்த வகையில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா டிக்டாக்ல வந்துட்டு சில வீடியோக்கள் வந்து பகிரப்பட்டிருந்துச்சு. அதை வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சில மாணவர் வந்து பட்டம் பெற்றதுக்கு பிறகு தங்களுடைய நண்பர்கள் வந்துட்டு பட்டம் பெற்ற மாணவர்கள் வந்துட்டு மோட்டார் சைக்கிளை வந்துட்டு வச்சுட்டு பல்கலைக்கழகத்துக்குள்ள சுற்றுற அந்த ஒரு பேரணியாக போய்கிட்டு இருக்க அந்த மாதிரியான ஒரு வீடியோ வந்தது. ஸோ இதுதான் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ வந்துட்டு ஒரு பேசு பொருளாக இருக்குது. இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இது வந்து முதலாவது தொடக்கி விட்ட யாருன்னு சொல்லி சொன்னால் சூரியன் எப்பவும் ஃபேஸ்புக் பேஜில் வந்துட்டு ஃபஸ்ட்டாக வந்துட்டு ஒரு போஸ்ட்டாக போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா பட்டம் பெற்றவின் பட்டமாய் பறக்கும் மாமா இளைஞர்னு சொல்லி அந்த காணொலி வந்து போட்டிருக்கணும். ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த காணொலி போட்டதுக்கு பிறகு நிறைய பேர் வந்துட்டு தங்களுடைய வன்மங்களை குற்றமாய், அதாவது வந்துட்டு ரவுடித்தனமாக செய்யணும்னு சொல்லி இந்த மாதிரி வந்து அந்த பதிவு கீழே வந்துட்டு கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம். அதே நேரம் வந்து பார்த்தோம்னா இப்போ ஃபேஸ்புக் பேஜில் வந்துட்டு ஊழல் நட்பு அணி வன்னின்னு சொல்லி ஒரு பேஜ் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த பேஜில் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த ரவுடித்தனம் செய்பவருடைய குடும்ப விவரங்கள் எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லி போட்டிருக்கணும். அதாவது வந்துட்டு இப்போ இந்த பல்கலைக்கழகத்தில் வந்து பட்டம் பெற்றது பிறகு இப்படி மோட்டர் பைக்கில் போன ஆட்களை வந்துட்டு பார்த்தோம்னா ரவுடியெல்லாம் அவர்களோட குடும்ப விவரம் எதிர்பார்க்குறோம்னு சொல்லி அங்கே வந்துட்டு அந்த ஃபேஸ்புக் பேஜ், அதாவது ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அந்த ஃபேஸ்புக் பேஜில் வந்துட்டு போட்டிருந்தீங்க. ஸோ அதே கீழே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இதை வந்துட்டு சாதாரண விஷயமா வந்துட்டு கடந்து போகலாம்னு சொல்லி பார்த்தா, ஆனால் கருத்துக்கள் அதாவது கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இதை பற்றி நிறைய விடயங்கள் சொல்லி கூடுதலாக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த ஃபேஸ்புக் பேஜ்லேருந்து இல்லை சூரிய உடைய பேஜ்லேயும் வந்து பார்த்தோம்னா கூடுதலான கருத்துக்கள் எல்லாம் வந்துட்டு இவர்கள் வந்துட்டு ஏதோ சமூகத்தை சீரழிக்கணும். மற்றது வந்து பார்த்தோம்னா இப்போ இனி வந்து ரோட்டில் பிச்சை எடுக்க போயினோம், வேலைக்காண்டி ஆர்ப்பாட்டம் பண்ண போயினோம் அப்படி சொல்லியிருக்கணும். அதை விட வந்து பார்த்தோம்னு சொன்னால் நிறைய பேர் இந்த விஷயத்தை சொல்கிறோம், அதாவது இவர்களுடைய இந்த நடவடிக்கையை பற்றி கதைக்கிறத விட இந்த பட்டங்கள், அதாவது பல்கலைக்கழகத்தில் கிடைச்ச அந்த பட்டங்களை தான் கூடுதலாக வந்துட்டு ஒரு என்னன்னு சொல்ல ஒரு கொச்சப்படுத்தி கழிச்சிருக்கிறான். இந்த பட்டமெல்லாம் தேவையில்லை அந்த மாதிரி. ஸோ இதுக்கெல்லாம் அந்த காரணம்னு சொல்லி சொன்னோம்னா ரெண்டு கேட்டகரியாக பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த பல்கலைக்கழகத்துக்கு போகாத ஆட்கள் நிறைய பேர் இருப்பினும். ஸோ அதை வந்துட்டு வெளியில வந்துட்டு வந்து பார்க்க பல்கலைக்கழகம் இப்படி இருக்கும்னு சொல்லி தெரியாது. என்னன்னு சொல்லி சொன்னோம்னா <clears throat> கூடுதலாக வந்து பாடசாலைகளுக்கு என்ன மாதிரி நிலைமை இருக்குமோ அந்த மாதிரியாக தான் பல்கலைக்கழகம் இருக்கும்னு சொல்லி கூடுதலாக நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் பல்கலைக்கழகம் அப்படியான விடயங்கள்ல பல்கலைக்கழகம் வந்துட்டு என்ஜாய்மெண்ட் பண்ணுறது எல்லா விஷயத்திலையும் வந்து ரைட்ஸ் இருக்குது. அதே நேரம் வந்து பார்த்தோம்னால் அவர்கள் ஏதாவது தவறு விடும் பட்சத்தில் பல்கலைக்கழகம் வந்துட்டு அதுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கணும். ஸோ இந்த விடயத்துல வந்து பார்த்தா நிறைய பேர் சொல்லிச்சுன்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இப்படி இருக்கு, அதாவது வந்துட்டு மற்றுடைய அதை பேராதனை பல்கலைக்கழகம் அங்கே வந்து இப்படி நடக்குதுன்னு சொல்லி இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நடக்கிறதுல கனகாலமாக நடக்கக்கூடிய விடயம் தான். ஏன்னா சார் நான் வந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் தான் படிக்கிறேன். ஸோ இங்கே வந்துட்டு பல்கலைக்கழகத்தில் என்ன வந்து பட்டமளிப்பு நடக்குது, மற்றது என்ன அங்கே என்ஜாய்மெண்ட் நடக்குது, இது எல்லாத்தையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கிறார்கள், எப்படி என்ஜாய் பண்ணி சொல்லி விடயங்கள் இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னால் எல்லா விடயத்திலையும் வந்து இதை விட வந்துட்டு இன்னும் அதிகமாக வந்துட்டு பண் பண்ணுற கேட்டகரிலாம் இருக்குது. என்ன இந்த ஒரு காரணம் இப்படி இதை வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த பல்கலைக்கழகம் இதை விட கூட பண் பண்ண விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ அது வந்து நான் கதைக்கல. ஸோ இந்த கருத்துக்களை வந்து பார்த்தோம்னா இப்போ இதை சொல்லிக்க அதாவது வந்துட்டு கூடுதலாக கருத்துக்களை வந்து பார்க்க இப்படி இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஐ மீன் பூவாதாக்கள் காய்ச்ச மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ பூவாதாக்களை பற்றி நாங்கள் வந்துட்டு என்ன தேவையில்லை. ஆனால் அந்த சொல்கிற கருத்துக்களும் சொல்கிற விஷயம் சொல்லி சொன்னோம்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கூடுதலாக வந்து சொல்லிக்கணும். இப்போ அநாகரிகமான செயற்பாடுலையோ இல்லை டிஸ்டர்ப் பண்ணியிருந்ததுன்னு சொல்லி சொன்னால் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற நிறைய பேர் இருக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் செக்யூரிட்டி ஏன் வந்து பல்கலைக்கழகம் ஃபுல்லாக வந்துட்டு இப்படி பெரிய ஃபங்க்ஷன் சொல்லி சொன்னால் ஃபுல் செக்யூரிட்டி தான் இருக்கும். நான் சொல்கிறது வந்துட்டு வெளியிலேருந்து வரல பல்கலைக்கழகத்துக்கு ஃபுல்லாக செக்யூரிட்டி அமைப்புகள் இருக்குது. அதாவது பாதுகாப்பு அமைப்புகள் இவையும் வந்து பார்த்தோம் சொன்னா இவை தான் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிடணும். இவையும் வந்து பார்த்தா தனி ப்ரைவேட் லைனில் இது கவர்மெண்ட்டுக்குள்ளே ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள். இன்னும் சரியாக சொல்ல போனோம்னா அவைகள் டிகிரி முடிச்சாக்கலாம் செக்யூரிட்டி போஸ்ட்டில் நிற்கிறோம். ஸோ அவைகள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆக்ஷன் அடிக்கணும். இதை விட வந்து பார்த்தோம்னா இப்படியே நடவடிக்கை நடக்குன்னு சொல்லி சொன்னால் இவைகளுக்கு மேலே விஷயம்னு சொல்லி சொன்னால் பல்கலைக்கழக ஏஆர் இருக்காரு, அதை விட ரிஜிஸ்டர்ஸ் இருக்கணும், அதை விட வந்து பார்த்தோம்னா ஒரு ஃபேக்கல்ட்டிக்கு டீன் இருக்கணும். ஸோ இப்படி பெரிய ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது. ஸோ அவங்க இல்லாமல் தான் ஃபஸ்ட்டு ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தோம்னா பல்கலைக்கழகத்தில் ஏதாச்சும் தவறு விடும் பட்சத்தில் அல்லது இப்போ நடந்த விடயங்கள் தவறுன்றால் அவர்களாக ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ அதை வந்துட்டு பார்த்தோம்னா ஃபேஸ்புக்கில் போட்டு நீங்கள் இதன்றதில் வந்து சாதாரண என்ன சொல்ல நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு அதிகாரம் இல்லை. அதுலேயும் வந்து பார்த்தோம்னா இந்த ஊழல் ஒழிப்பு அணி அணின்னு சொல்லி இந்த ஃபேஸ்புக் பேஜில் வந்து போட்டிருக்கீங்கன்னு சொல்லி சொன்னால் இவர்கள் குடும்ப விவரங்கள் எதிர்பார்க்குறோமா? இப்போ குடும்ப விவரம்னு சொல்லி சொன்னால் ஃபஸ்ட்டு நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள். உங்களோட குடும்பம் எல்லாம் தேவையில்லை. நீங்கள் ரன் பண்ணுறார்கள் யாருன்னு உங்களோட முகத்தை ஃபஸ்ட்டு உங்களோட ஃபோட்டோவையோ இல்லை உங்களோட பேரையோ சொல்லுங்க பார்ப்போம், நீங்கள் ரன் நடத்துறோம்னு சொல்லி. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை பற்றி சொல்லுங்கள், அதுக்கு பிறகு வந்து அடுத்த வண்டியை பற்றி பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு ஒரு ரவுடித்தனம்லாம் இல்லை, உண்மையான ரவுடிகள் வெளியில் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அவங்கள்ட்ட போய் அவங்கள பெரிய எக்ஸ்போஸ் பண்ணுங்க. சும்மா வந்துட்டு பள்ளிகள் கேம்பஸ் படிச்சுட்டு வரக்கூடிய வந்து நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் சொன்ன அந்த எதிர்மறையான கருத்துக்களை விட ஒரு சில வந்து சொல்லிக்கணும் இது வந்துட்டு ஜஸ்ட் ஒரு என்ஜாய்மெண்ட், இதுக்கு அப்புறம் அவங்க வந்து லைஃப்பை போகிறாங்க, அதுக்கு பிறகு தான் கஷ்டப்பட போகிறாங்க, கொஞ்சம் சந்தோஷம் அவ்வளோ தான். என்னென்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரியான பாசிட்டிவான கருத்துக்களை வந்து சொல்லி நினைக்கணும். நான் நினைக்கிறேன் கூடுதலாக வந்து அவர்களுக்கு வந்துட்டு ஒரு என்னென்னு சொல்ல இந்த சப்போர்ட் பண்ணி கதைக்கிறத விட ஒரு சரியான விடயத்தை கழிச்சிருக்காங்க. என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ இது வந்து பார்த்தோம்னா ஃபேக்கல்ட்டியில் நடக்கிற ஒரு சாதாரண விஷயம். இதில் வந்து பார்த்தோம்னா இந்த பட்டம் எடுத்துட்டு வெளியில வரைக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட் சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது நண்பர்கள் சேர்ந்து வெளிப்படுத்தி இப்படி தான் நடக்கும். இதை விட வந்துட்டு பார்த்தோம்னா அந்த நண்பர்கள் தங்களுடைய நண்பர்களை கூட்டிட்டு போகிறேன். இதை விட வந்து நீங்கள் கேம்பஸில் போய் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா போஸ்டர்ஸ் அடிச்சிருப்பாங்க, பேனர் கட்டியிருப்பாங்க, பல்கலைக்கழகம் ஃபுல்லாக வந்து பார்த்தா பட்டம் விழான்னு சொல்லி சொன்னோம்னா அவங்களுக்கு அந்த படமெல்லாம் போட்டு பெரிய ஒரு பேனர் அடிச்சு பெரிய கொண்டாட்டம் வந்து நடக்கும். ஸோ இது வந்துட்டு கூடுதலாக வந்து கருத்துக்களை பார்க்குறாக்கள் கூட வந்து பார்த்தோம்னா நினைக்கிறேன். பல்கலைக்கழகத்துக்கு போகாதாக்களாக இருக்கும். அல்லது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த வன்மத்தை கொட்டுறாக்களா இருக்கும். மற்றது வந்து பார்த்தோம்னா இனி நீங்கள் ரோட்ல நிற்க போறீங்க அப்படி கருத்துக்கள் சொல்றீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா வேலை கிடைக்காட்டிக்கு அவன் நிற்கிறான் நிற்கல, அது அவன் பிரச்சனை, அது அடுத்த பிரச்சனை. ஸோ இப்போ என்ஜாய் பண்ணுற இந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஸோ இந்த கருத்துக்கள் நான் வந்து சொல்ல விஷயம் வந்துட்டு இதுதான். மற்றது வந்து பார்த்தோம்னா இதுல இருந்தால் புள்ளின்னு சொல்லி பல்கலைக்கழகம் அறிவிப்பினம், அந்த பல்கலைக்கழகம் ஆக்ஷன் அடிப்பினம். ஸோ நீங்கள் வந்துட்டு போய் இப்போ உங்கள்கிட்ட போய் கருத்துக்கள் சொல்கிறது ஒரு பிரயோசனம் இல்லை. ஃபர்ஸ்ட் போய் தானே மற்ற வெளிநாடுலேருந்து பார்க்குறாக்கள் ஃபர்ஸ்ட் உங்களோட கண்ட்ரியில் வந்துட்டு என்ன மாதிரி நடக்குன்னு சொல்லி பாருங்க. என்ன சொல்லி நான் கூட பார்த்தேன் ஆக்ஸ்போர்ட் அந்த மாதிரி இதில் போட்டிங்கன்னா. ஸோ இது வந்துட்டு ஒவ்வொரு நாட்டுக்கும் வித்தியாசப்படும். ஸோ நீங்கள் உங்களோட நாட்டில் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பல்கலைக்கழக பிரச்சனை சொன்னால் பல்கலைக்கழகத்துக்கு ஒரு லெட்டர் போடுங்க. அப்படி இல்லை இவங்க செஞ்சது புள்ளின்னு சொல்லி ஆக்ஷன் எடுக்கணும் உங்களுக்கு ஏதாச்சும் ஆசை இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் யூஎஸ்சிக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், வேறு யூனிவர்சிட்டிக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம், vice chancellor complaint பண்ணலாம். வேறு கேம்பஸுக்கு போனீங்கன்னு சொல்லி ரெஜிஸ்டரன்ட் இருப்பார். ஸோ அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ இவ்வளோ மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இடம் இருக்குது. ஸோ அதை விட ஃபேஸ்புக்கில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் விட்டுட்டு ஸோ நீங்கள் போயிட்டு வேறு ஒரு முறையான வேறு ரவுடிகள் உண்மை ரவுடிகள் படி எக்ஸ்போஸ் பண்ணுங்க. ஸோ மற்ற கருத்து சொன்னாக்களுக்கும் நீங்கள் வந்து இப்போ கீழே வந்து நான் குளறி இருப்பீங்க நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் குளறுங்க, பிரச்சனை இல்லை. மற்றது முக்கியமாக வந்துட்டு உங்களோட கருத்துக்கள் வந்துட்டு சொல்லுங்க. கட்டாயம் உங்களோட கருத்துக்கள் வந்து அப்படின்னு காணொலிக்கு. ஸோ அடுத்த இன்னொரு நாளில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.